Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். Madi Thottam அல்லது வீட்டு தோட்டத்தில் vallarai நன்றாக வளர ஒரு சில டிப்ஸ்களை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டத்தில் vallarai வந்து நல்லா செழிப்பாக எப்படி வளர்க்க வைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் ஒரு சில டிப்ஸுகளை வந்து நான் சொல்கிறேன். இது எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் க்ரோ பேக்கில் தான் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இது நான் பெரிய பேக்கில் வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் இது ஒரு அடி பேக்கில் வச்சுருக்குன்னா நீங்கள் வந்து அரடி பேக்கில் வச்சுக்கலாம், சின்ன பேக்கில். ஏன்னா இதுக்கு வந்து வேர்கள் வந்து அதிகம் இருக்காது. சரிங்க, வல்லாரைக்கீரையோடைய அருமை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் புதுசாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது ஞாபக சக்தி வருது, அதை சாப்பிட்டாக்கா ஞாபக சக்தி வந்து குறையாது, நல்லா ஞாபகம் வரும், அப்புறம் மூளை வளர்ச்சிக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க தேவையில்ல. நம்ம வளர்ப்பை பற்றி பார்க்கலாம். vallarai எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். இது வந்து விதைகள் மூலமாகவும் வளர்க்கலாம். இதுக்கு வந்து விதைகள் வந்து கிடைக்கிது. நீங்கள் ஆன்லைன்லேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச விதை கடையிலையோ வாங்கிக்கிங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் மார்க்கெட்டில் vallarai வாங்குறீங்க இல்லைங்களா, அந்த vallarai வாங்கிட்டு அதோடைய இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் வாங்குவீங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா இதுக்கு அடியில் இந்த கணு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கணுவில் தான் வந்து அதோடைய வேர்கள் வந்து இருக்கும். அதை நீங்கள் சாதாரணமாக ஊனி வச்சாலே வந்துடும். எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது எப்படி வந்து படர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இருங்க வரேன் பாருங்கள். அதோடைய வேர்கள் வந்து எப்படி வருது பாருங்க. இங்கே பாருங்கள், இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு கணுவுக்கும் வந்து வேர்கள் வருங்க. நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சாலே போதுங்க, உங்களுக்கு வந்து சாதாரணமாக வந்துடும். என்ன ஒன்று, வெயில் நாளில் இது வந்து சரியாக வளராது. இது வந்து மழை நாளில் தான் வந்து அதிகமாக வரும், குளிர் நாளில் அதிகமாக வரும். இது வந்து கிராமங்களில் இந்த ஏரி குளம் அந்த மாதிரி இடத்துல தான் வந்து இது வந்து படர்ந்திருக்கும். ஏன்னா தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும் இதுக்கு. சரி, நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இல்லை அப்படின்னா நம்ம விதை மூலயமாவும் தூவி விட்டு வளர்க்கலாம். இதுக்கு விதைகள் வந்து எப்படி வரும்னாக்கா, இது வந்து பூ பூத்துருக்கு இப்போ தான். இப்போ பாருங்கள், இது மாதிரி தான் கணுவுக்குள்ள வந்து பூ பூக்கும். இதை பாருங்கள், இதுலேருந்து விதைகள் வரும் சின்ன சின்னதாக. அந்த விதைகளை எடுத்து தூவி விடலாம். இல்லை உங்கள் வீட்டில் யார் வீட்லையாவது தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்ததுனாக்கா இதில் இந்த மாதிரி ஒரு இதை கிள்ளி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வச்சாலே போதும், உங்களுக்கு தாராளமாக வந்துடும். சரி, இதுக்கு மண்கலவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சாதா மாடி தோட்டத்துக்கு போடுற மண்கலவையே போதும். என்ன ஒன்று, இது களிமண்ணில் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. களிமண்ணுனா என்னென்னு நீங்கள் கேட்கலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம தோட்டத்தில் நம்ம மரத்துக்கு கீழே இருக்கிற மண் அதுவே போதுங்க. இதுக்காக ஸ்பெஷலாக நீங்கள் செம்மண் அதெல்லாம் வந்து தேவையில்லை. இதுக்கு வந்து களிமண், அதாவது தோட்டத்து மண், அதை வந்து 2 மடங்கு எடுத்திங்கன்னா 1 மடங்கு வந்து மணல் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு கண்டிப்பாக போடணுங்க. இதில் வந்து வேரழுகல் நோய் வந்து வராமல் இருக்கிறதுக்காக. அப்புறம் வந்து இதில் வந்து இலைப்பேன்னு சொல்லிட்டு பின்னாடி இருக்கும், அதெல்லாம் வந்து கொட்டிக்கும் நம்ம வேப்ப புண்ணாக்கு போடுறதுனால. அதனால தான் சொல்கிறேன், உயிர் உரங்கள் கண்டிப்பாக போடுங்க. சூடோமோனஸ், பாஸ்போபாக்டீரியா, அசோஸ்பைரில்லம், ட்ரைகோட்ராமா விரிடி இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு, தொழு உரம் அல்லது மண்புழு அது வந்து ஒரு மடங்கு போட்டு நீங்கள் சாதா மண்கலவை மாதிரி ரெடி பண்ணி வச்சாலே இது சாதாரணமாக வந்துடுங்க. என்ன ஒன்று, இதுக்கு தண்ணீர் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து தண்ணீர் வந்து 2 வேளை ஊற்றணும். அப்படி இருந்தாக்கா இது இன்னும் பெரிய பெரிய இலையாக வரும். இந்த இலைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணீர் வளம் அதிகமாக இருந்ததுனாக்கா பெரிய பெரிய இலை பாருங்க, இதெல்லாம் வந்து பெரிய பெரிய இலையாக வரும். நீங்கள் இது போல் ரெடி பண்ணி போட்டாலே இது வந்து நல்லா வளர்ந்து வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு உரம் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இதுக்கு ஒன்லி நைட்ரஜன் சத்து இருந்தாலே போதும். அதாவது வளரும், அவ்வளோதான். அது கீரைகளுக்கு பொதுவாக நைட்ரஜன் சத்து தான் தேவை. இது காய் காய்க்கிறதில்ல, பூ பூத்து, அதாவது காய் காய்க்கிற அந்த காயை நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் சாதா மண்கலவையில் வச்சாலே இது வந்து தாறுமாறாக வந்துருங்க. அடுத்தது இதில் வர பூச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அஸ்வினி பூச்சி தொல்லை இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இலைப்பெண், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு பின்னாடி வந்து இருக்கும் அது. இந்த இலைப்பெண்ணுக்கு தான் நான் ஏற்கனவே நம்ம மண்கலவையிலே வேப்ப புண்ணாக்கு போகிறதுனால அந்த இலைப்பெண் வந்து கொட்டிக்கும், இருந்தாலும் வந்து கொட்டிக்கும். இந்த அஸ்வினி பூச்சி தொல்லை வந்து இதில் இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்னாக்கா நம்ம வந்து 2 ml 1 litre தண்ணியில், அதாவது 2 ml வேப்ப எண்ணெயை காதி சோப்பு ஒரு 0.5 ml கலந்து 1 லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் சின்னதாக வளருது பார்த்தீங்களா, அதுலேருந்தே ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தாலே போதுங்க. உங்களுக்கு வந்து பூச்சிகள் வந்து உட்காராது, அஸ்வினி பூச்சி தொல்லை வந்து வராது. நிறைய பேர் கேட்பாங்க வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணுறதுனால கசப்பு தன்மை இருக்குமான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் கசக்காதுங்க. நீங்கள் வேப்ப எண்ணெயை தாராளமாக ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாம். வாரம் ஒரு முறை பூச்சி வந்தாலும் வராட்டாலும் ஸ்ப்ரே பண்ணிட்டு வாங்க. அதுக்கு தான் நான் 2 ml சொல்கிறேன், ரொம்ப அதிகம் தேவையில்லை. இது போல் நீங்கள் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு நல்லா செழிப்பாகவே வந்துடுங்க. இப்போ நான் இது மண்கலவை மட்டும்தாங்க போட்டேன், மற்றபடி வேறு எதுவுமே நான் வந்து பயிர் ஊக்கியோ இல்லை எதுவுமே கொடுக்கல. சாதா மண்ணில் வச்சு விட்டா இது வந்து நல்லாவே வந்துடுச்சு. நீங்கள் இதுலேருந்து விதையை வந்து சேகரித்து எடுத்துக்கலாம். இந்த பூ பூக்குது பார்த்தீங்களா, இது அடியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும் விதைகள் வந்து இருக்கும்.
இது வந்து 25 to 30 நாளில் வந்து அறுவடை பண்ணலாம். இந்த இலைகள் வந்ததுனாலே உங்களுக்கு அதுக்கு கணக்கு இல்லை. நீங்கள் இந்த இலைகள் நல்லா வந்தாலே இது கிள்ளி எடுத்துக்கலாங்க. இது கிள்ளி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம கட் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு 10 நாளில் திருப்பி ரெடி ஆகிடுங்க. இது நம்ம 25 நாளில் அறுவடை பண்ணிவிட்டு திருப்பி ஒரு 10 நாளில் திருப்பி துளிர் வந்து இந்த மாதிரி வந்துடும். இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஞாபக சக்தி அதிகமாக வரும். இதை வந்து சட்னி மாதிரி செஞ்சும் சாப்பிடுவாங்க, துவையல் மாரி அரைச்சியும் சாப்பிடுவாங்க. அவ்வளோ சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. அதனால் இனிமேல் நீங்களும் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இந்த வல்லாரைக்கீரையை வளங்க. இதுக்காக பெருசாக வந்து நீங்கள் வந்து மெனக்கிடணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. சாதாரணமாகவே வந்துடும். விதை எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கள்கிட்ட கேட்டு நீங்கள் அதுலேருந்து ஒரு கட்டிங் எடுத்து போய்ட்டு வச்சாலே வந்து வந்துடும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.